ஆனா உன்னை உண்டாக்குனவர் உன்னோட பேசவில்லை என்று உங்களுக்கு வருத்தம் இருக்கிறதா? கோதுமை என்றால் வருத்தம் இருக்கும், பதருக்கு வருத்தம் வராது. பதறே காற்று எப்படி அடிக்கிறதோ, எப்படி வாழுகிறோமோ அப்படி அந்த காற்று போகிற திசையில போய் கொண்டிருக்கிறோம். என் மகனே, என் மகளே, நீ கோதுமை என்றால் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க வேண்டும். கோதுமையா இருக்கும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நீங்கள் தியானித்து தியானித்து நீதிமானாய் நீங்கள் உருவாக்கப்படுவீர்கள். நீதிமான் வரும் பொழுது துன்மார்க்கன் எம்மாத்திரம், உனக்கு விரோதமா வர போராட்டங்கள் எம்மாத்திரம் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கோதுமை பாருங்க, கோதுமை மணிக்குள்ள அநேக கோதுமைகள் உண்டு. ஆமென். ஒரு கோதுமை எடுத்து பாருங்க, அதை விதைத்தால் கோதுமை மணியா நிலத்தில் செத்தால் அது பலன் கொடுக்கும். அப்படி என்றால் என்ன? இந்த உலகத்துக்கு நீங்க மரிக்க வேண்டும். அக்கிரமங்களுக்கும் பாவங்களுக்கும் நீங்கள் மரித்து ஜீவனுக்கு உயிர்ப்பிக்க வேண்டும் என்றால்.